ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா எல்லாரும்? என்னடா தெரியல. ஏங்க இந்த துணி துவைக்க மிஷின் வந்துருச்சுங்க. பாத்திரம் கழுவ மிஷின் வந்துருச்சுங்க. அப்புறம் எது எதுக்கெல்லாம் மிஷின் வந்திருக்குதுங்க? வீட்டு வேலைக்கு ஆள் வச்சிடலாம். சமைக்கிறதுக்கு ஆள் வச்சா காசு கொடுக்கணும். ஏங்க அதுக்கும் சம்பளம் கொடுக்கணும் இல்லைங்க சமைக்கிறதுக்கும். வீட்டு வேலைக்கும் அதுக்கு ஏதாவது ரோபோ கீபோ இருக்குமாங்க? இந்த மாதிரிங்க நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ரோபோ கீபோ இருந்தால் கூட கொண்டாந்து வச்சு சமைக்க சொல்லலாம். என்னங்க அப்படி பார்க்குறீங்கங்க? ஆமாங்க, நம்மளே உடம்பு சரியில்லைன்னா நம்மளே சமைக்கணும், நம்மளே சாப்பிடணும், நம்மளே எல்லாரையும் பார்த்துக்கிறணும். உடம்பு சரியில்லைன்னா கூட எல்லா வேலையும் நம்மளே இழுத்து போட்டு செய்யணும். நமக்கு உதவி செய்யறதுக்குன்னு யாருமே இல்லை. என்ன மனுஷங்க! நம்ம ஏதாவது ஒரு வேலை சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், மூஞ்ச காட்டுறது, முகரைய காட்டுறது, ச்சே அங்கிட்டு போங்கிறாரு, ஒரு மாதிரி பேசுறது, இதெல்லாம் என் வேலை ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறாங்க. உண்மையிலேங்க இந்த துணி துவைக்க மிஷின் வந்துச்சு, பாத்திரம் கழுவ மிஷின் வந்துச்சு, சமைக்கிறதுக்கு ஏதாவது மிஷின் வந்தால் கூட அது போட்டோம்னா வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ளே எல்லாத்தையும் போட்டோம்னு வச்சுக்க சமைச்சு கொடுத்துருவோம்லங்க. அந்த மாதிரி ஏதாவது மிஷின் கண்டுபிடிக்கணுங்க, சமைக்கிறதுக்கு ஏதாவது மிஷினுங்க. நான் நம்மளாலங்க சமைக்க என்னங்க எப்படி பேசுகிறேன் நீங்கள் நினைக்கிறீங்களா? உண்மைதாங்க. பொண்ணாக பிறந்தா எல்லா இருக்கிறணும், யாரும் உதவிக்குன்னு ஆள் வர மாட்டாங்க. அப்படியே உதவிக்குன்னு ஆள் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு சேர்த்து நம்ம தான் உதவி செய்யணும். நம்மள நிலைமைய பார்த்தீங்களா? என்ன சொல்கிறேன்னு தெரியலங்க. நம்ம வீட்டுக்காரங்களாங்க செய்ய மாட்டாங்க, ஒரு வேலை கூட செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு தான் நம்ம பணிவிடை செய்யணும். ஏன்னா நமக்கு உடம்பு சரியில்லைன்னா யாருமே செய்ய மாட்டாங்கங்க. இப்போ தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து உடம்பு சரியில்லை, ஃபீவரு, மண்டைக்கானம், அப்படியே சளி பயங்கரமாக கோல்டு பிடிச்சிக்கிச்சு. அதாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா நாய் கடிச்சிருச்சுன்னு ஒரு குழந்தைக்கு ஊசி போட்டாங்க. பூனை கடிச்சிருச்சுன்னு ஒரு பக்கம் ஊசி போடுறாங்க. ஏன்னா நாய் பூனையெல்லாம் வளர்க்குறதுக்கே பயமாக இருக்குது. எந்த நேரத்தில் கடிக்கும்னு தெரியல. வீட்டில் இருக்கிற பிராணிங்களே நம்மளை கடிச்சிருதுங்க. போடுறோம். இதனாலே நமக்கு தொந்தரவாக இருக்குது. என்னங்க இந்த நாய் வண்டி வந்து ரோட்டில் பள்ளிக்கூடத்தை இப்போ அங்கேருந்து ஸ்கூல் ட்ரெஸ்ஸோடு கூட்டிகிட்டு வர்றாங்க. இந்த பாருங்க, பிள்ளைங்க வந்து சில பிள்ளைங்க வந்து சொல்லுதுங்களா, சில பிள்ளைங்க வந்து சொல்ல மாட்டேங்குதுங்கங்க. நாய் கடிச்சா கூட சொல்ல மாட்டேங்குது. இல்லை நாய் பிராண்டுனா கூட சொல்ல மாட்டேங்குது. நாய் நக்குனா கூட சொல்ல மாட்டேங்குது. அந்த குழந்தைக்கு கீரம்லாம் இல்லை, எதுவுமே இல்லை. இருந்தாலும் ஏதோ சொன்னுச்சு போல், வந்து சொல்லியிருக்கு குழந்த. சொன்னேன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்து ஊசி போட்டாங்க. ஏதோ நக்குனா கூட இன்ஃபெக்ஷன் ஆயிரும்னு சொல்கிறாங்க. அதுக்கு கூட வந்து ஒரு 3 ஊசி போட்டாங்க.
2, 3 நாளைக்கு வந்து ஊசி போட்டுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். அந்த குழந்தைய. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, ரோட்டில் விளையாடுற பிள்ளைங்க, அதுங்களுக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குதுங்க. நாய் கடித்தாலும் சரி, நாய் நக்குனாலும் சரி, நம்ம கிட்ட வந்து பெரியவங்க கிட்ட அவங்களுடைய அம்மா கிட்ட வந்து சொல்ல மாட்டேங்குதுங்க. இப்போ உள்ள குழந்தைங்கலாம் அதுங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியவும் மாட்டேங்குது பாவம். இந்த நாய்ங்களை பிடிக்க தான் கூடாதா? நாய் வண்டியை வந்து அந்த நாய்ங்களை பார்த்தா பாவமாகவும் இருக்குது. ஆனால் நாய் பெருகி போச்சுங்க. இந்த ஊருக்குள்ளே எல்லா ஊருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நாய் பெருகி போச்சு. எங்கள் ஊர்லலாம் ஒரு 400 500 நாய்க்கு மேலே தெரியுதுங்க. ஒரே ரோட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாய் போகுதுங்க. அந்த நாயை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. பார்த்தீங்களா, இங்கேருந்து அவங்க வந்து சிக்னல் கொடுக்குறாங்க எனக்கு. அவங்க பூனை எங்கள் வீட்டில் இருக்காங்க. இந்த பூனைனால எங்களுக்கு சண்டை. ஒரு பூனைக்கு கால் உடஞ்சி போச்சு. என்னன்னு தெரியல, யார் அடித்தாங்கன்னு தெரியல. சரி, என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலங்க. இந்த வாயிலா ஜீவனுங்களை பார்த்தா பாவமாகவும் இருக்குது. இந்தாருங்க போகிறாங்க பாருங்க போகிறாங்க. பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, போகிறாங்க. என்ன சொல்கிறேன்னு தெரியலங்க. சரிங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறதா இருந்தால் வீடியோ பாருங்கங்க.